அவர் நடக்க கூடிய விஷயமா சொல்றீங்க விட்டு போக முடியுமா என்னால பார்த்துக்க முடியாது இந்த மண்ணே இந்த ஊர் தண்ணியையும் காத்தையும் குடிச்சு வளர்ந்த விட்டு போயிடும்

மொத்தமா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிக்க பஞ்சாயத்து ஆலீஸ் பக்கத்துலயே ஒரு பொட்டி கடை வச்சு கடன் கொடுக்காம கொழச்சிக்க நல்ல ஆஹ் அவர் தோத்து போயிட்டாருன்னா எனக்கு பணம் கொடுப்பாரு நான் தோத்து போயிட்டோம்னா இந்த ஊரை விட்டே போயிடணும் அப்படித்தானே அவருடைய அந்தஸ்துக்கும் கௌரவத்துக்கும் இது ஒண்ணு சரியான சவாலா தெரியலையே என்னனே எது சொன்னாலும் இது பண்ற உனக்கு பணத்தை கொடுக்காம அவர் பொண்ணையே கொடுப்பாரு அப்படி துணிஞ்சு சவால் விட்டாருன்னா அது ஓரளவுக்கு சமமா இருக்கும்னு நினைக்கிறேன்

ஜெயிக்க விடுவீங்களா பத்தாவது ஆணிக்க யோசனை பண்றதுக்கே ஒண்ணு இல்ல தட்டுப்பட்டு ஒரு முடிவு பண்ணிடு முடிவு பண்ணிட்டு அது முச்சலித்தனம் என்ன முடியுக்கு வந்த பண்ண யாரை எடுத்து நிக்கிறது இல்லைன்னு தானே இல்ல ஐயா முன் யாருக்காகவும் பின் வைக்கிறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டு அப்போ நிக்க போறேன் இந்த விஷயம் இவ்வளவு தூரம் முத்துறதுக்கு அப்புறம் இனிமே வாபஸ் வாங்குறேன்னு அது எனக்கு கேவலம் கேவலம் தேர்தல தோத்துட்டு தரையில துணிய போட்டுக்கிட்டு ஊற விட்டு ஓடும் போது கேக்குறேன் கேவலம் அது அப்ப பாத்துக்கலாம் ஐயா உன்ன தெரியாது எலக்ஷன்ல தோத்ததுக்கு அப்புறம் பெருசோட கையும் காலையும் பிடிச்சி ஊர்லயே இருக்கான்னு பாக்குறியா

உங்க நாணயம் பெட்டிக்குள்ள ஏன் நாணயம் வாக்கல நாணயம் வாக்கல் இருந்து பிரயோஜனம் இல்ல எல்லாமே எழுத்துல இருக்கணும் தாராளமா எழுதிக்கே பேப்பர் அட்டாம நீ எழுதிய இல்லையா எழுதியா உனக்கு நாட்டாம வேற நினைக்கணுமா வேண்டாமா சரி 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 மாணிக்கம் உங்க அப்ப பண்ணையார தெய்வமா நினைச்சுக்கிட்டு இருக்கா அந்த தெய்வத்தை எதிர்த்து சவால் விடுறதுக்கு உனக்கு துணிச்சலும் தைரியம் எப்படி வந்தது தெய்வத்தை கல்லாலையும் வில்லாலையும் பெரம்பாலையும் கூட அடிச்சிருக்காங்க நான் எலக்ஷன்ல தானே எழுத்து நிக்கிறேன் மாணிக்கா இங்க பாப்பா கடைசியா யோசனை பண்ணிட்டு ஒரு வாட்டி நல்லா படிச்சுட்டு கையெழுத்து போடு கையெழுத்து போட தெரியுமா இல்ல கட்ட வரல

இது ரொம்ப கேவலமா இருக்கு வாயால சொன்னதை எழுதி தரதுல என்னங்க கேவலம் அப்படி எல்லாம் நான் ஒண்ணு எழுதி கொடுக்க முடியாது யா புரிய பண்ண ஏன் சும்மா பாத்தீங்க நீங்க வாங்க நீங்க வாங்க நீங்க இந்த வந்து வாங்க இந்த வர நீங்க வாங்க வெளியாட்டீங்க நான் தேர்தலே நிச்ச போறதுல என்ன என்ன வேடிக்கா போங்க போங்க நிச்ச போறது இல்லையா என்ன கடை திடீர்னு பல்ட்டி அடிக்கிறீரு இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் தேர்தல் நிக்கப்படுதுன்னு சொன்னா அதுவே அவளுக்கு வெற்றி சத்தம் போட்டு ஜனங்க ஜனங்கள்லாம் கோஷம் போட ஆரம்பித்துவாங்க நல்லா சூடு பிடிக்கிற நேரத்துல தண்ணி ஊத்துற கதையா உங்க காலை புடிச்சிட்டு இருக்கிற ஒருத்த மகன் உங்களை நிற்கிறான் அவரை எடுக்கிறதுக்கு யோகிச்சது இல்லைன்னா நாளைக்கு பிற நாளைக்கு ஊர்ல தர காட்ட முடியுமா எல்லா பயிலும் காரி துப்புவான் கண்ணாடி கெடும் நானே துப்புவேன் மகா கேவலம் என்னையா என் வேலைக்கார மகனுக்கு பொண்ணு கொடுக்குறேன்னு எழுதி கொடுத்தது மட்டும் கேவலம் இல்லையா என்னமோ நீங்க தேர்தலில் நின்று தோத்து போயிட்ட மாதிரியும் அவனுக்கு உங்க பொண்ண கல்யாணம் பண்ணி கொடுக்குற மாதிரி ஏன் கடந்து பதறீங்க என்னைக்குமே நடக்க முடியாத ஒரு விஷயத்த நினைச்சு அரட்டிக்கிறீங்க நீங்க நிக்கிறீங்க நின்னு ஜெயிக்கிறீங்க அது சரியா ஒருவேளை ஊர் ஜனங்கள்லாம் செம்மறியாட்ட கூட்டம் மாதிரி அவன் பக்கம் சாஞ்சிட்டு என்ன கால மாதிரி விட்டுட்டாங்கன்னா மான மரியாதை எல்லாம் என்ன ஆகுறது இப்ப நிக்கலன்னு சொல்லி பாருங்க அப்ப பாக்குறேன் உங்க மான மரியாதை என்ன ஆகுதுன்னு நீங்க <laughs> <laughs> நேரடியா ஜ போற எனக்கு ஒன்னும் தேர்தல் பெருசு பெருசில்லை பதவியில ஒன்னு எனக்கு ஆசை கிடையாது நம்ம சின்னப்பட்ட சிங்காரம் ரொம்ப கட்டாயப்படுத்துனால தான் நான் இதுல இறங்குறேன் தேர்தல தேர்தல்தான் இறங்குறீங்க கொஞ்சம் சும்மா இறையா இப்ப நிலமை ரொம்ப புத்தி போச்சு நீங்க எல்லாருமா சேர்ந்து

புதியேரி பஞ்சாயத்தார் முடிவுக்கு கட்டுப்பட்டு அவர்கள் முன்னிலையில் பெரிய பஞ்சாயத்து தேர்தலில் தலைவர் பதவிக்கு என்னை நேரடியாக எதிர்த்து போட்டியிடும் வேட்பாளர் மாணிக்கத்திடம் நான் அசம்பாவிதமாக தோத்துவிட்டால் தானே முறை எழுதுற முறை தோத்து விட்டால் தோத்துவிட்டால் என் ஒரே மகள் அகுந்தராவை அவருக்கே திருமணம் செய்து கொடுத்து மருமகன் ஆக்கிக் கொள்ள ஒப்புக்கொள்கிறேன் இதை என்ஜையோடும் யாருடைய நிர்பந்தமும் இல்லாமல் என் மனப்பூர்வமான சம்பளத்தோடு எழுதி கொடுத்த ஒப்பந்தம் இப்படிக்கு அங்க புறா போட்டுறது நீங்க எழுதுல பத்திரம் இதா நீங்க பத்திரம் பத்திரம் எல்லாம் ஈசன் செயல்